அந்த வேகத்தடை மாற்றக்குள்ள நம்ம முந்திடலாம்.
ஆ ஆ அழுத்துங்க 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 அழுத்துங்க. போட்டு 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 போட்டு.
அதுல வந்து தெரிஞ்சுட்டு
எங்கே புஷ்ஷுங்குது?
ஆ ஆ ஆ
சத்தம் கேக்குதா?
நேரம் ஆ சரி சொல்லுங்க.
எங்கே புஷ் கேட்குதுல்ல?
கரெக்டாக சொல்லுங்க, போயிடலாம்.
சத்தம் கேக்குது.
எங்கே புஷ்ஷு சத்தம் கேட்குது?
இந்த இதில் போய்க்கலாம்.
புஷ்ஷன் சத்தம் கேட்டா ஒரு மேய்க்காரமா இருக்கு ஸ்பீடா.
ஆ, அது இந்த மாதிரி ரோட்ல மெயின்ல போகும்போது நம்ம வண்டி போயிட்டு இருக்கும்போதுங்க, ஒரு வண்டி வந்து டியூப்லெஸ் டயரு, ஃப்ரண்ட் டயரு.
அப்படியே
என்ன பண்ணிட்டேன், நல்லா குழி, நான் கவனிக்கல. அப்ப மழை பெஞ்சு தண்ணி வந்து குழியில ஃபுல்லா இருந்ததுங்களா, படக்குட்டு ஏத்துனேன், டக்குனு உட்காந்துக்குச்சு.
கூடாது தெரியலைங்க.
என்னடா இப்ப நிக்குது வண்டி? போய் பாக்குறேன், ஏன் காத்து பூரா சுத்தமா போய்ங்க, இப்படி நிக்குது வண்டி. அந்த பள்ளத்தை மேட்லயே சரியான கொட்டமாயி போச்சு. அப்புறம் மறுபடியும் தள்ளி கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தள்ளி ஓரமா வண்டி நிப்பாட்டி,
ஒரு 100 பேர் இருந்தால் தான் எது கம்மியாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ண முடியும்.
அதுக்கப்புறம் ஸ்டெப்னி எடுத்துங்க மாட்டி. ஐயோ.
கோகுல் கார் வாங்கி தானே வாங்கியிருக்கலாம். நல்லா அவங்க நல்ல சட்டை தானே. இல்ல, அந்த கம்பெனி அது இல்லை உங்க காரு முதல்ல வந்த வண்டியா முதல்ல. அது எத்தனையோ இது வித்து அதுக்கு இன்சூரன்ஸ் என்னமோ சொன்னாங்க.
யாரை போட்டோ எடுக்கிறீங்க?
இன்சூரன்ஸ் எஃப்சி,
ரோடு அந்த வண்டிக்கு டைம்
ஆ?
எல்லாத்தையும்
முடிஞ்சாமா.
அதான் எஃப்சி டைம் வந்து
எதுக்கு?
லைவ் நேரடியாக போகுது யூடியூப்பில்.
அது வண்டி ஜம்மு
யாத்திரை பண்ணி
ஜப்பான் வண்டி முதல்ல ஓடிச்சு.
பேச பாரு.
அவன் ஆந்திரா வண்டி அது
தம்பி நீங்கள்
பேர் கார்ல கவனம் இல்லாதல்ல.
அந்த மட்டை இந்த மட்டை ஒரே மாதிரி.
முடி இருக்குதுங்க.
இல்ல, இந்த மட்டை இந்த மட்டை ஒரே மாதிரி இருக்குது. என்ன?
நாதஸ்வர வித்வானே.
ஒரு நாளைக்கு இந்த சுடிதார் போட்டு நல்லா போட்டு வச்சு வேஷம் போட்டு எத்தனை தப்பிக்குவாங்க.
ஆ விஸ்வாண்ணா இவன்.
இந்த பாட்டு இல்லை.
ஆ ஆ
அண்ணே அண்ணே.
ஏ லைவ் ஓடிட்டு இருக்குது. லைவ் ஓடிட்டு இருக்குது.
அது அந்த பாட்டு.
நான் கட் பண்ணிடுறேன்.
ஐயோ.